எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பதுறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லாரும் சமம் என்பதுறுதியாச்சு. பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணருக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.
எந்த கூட்டத்தில் எந்த அமைப்பு வந்து இவ்வளோ எழுத்தாளர், படைப்பாளிகள், கவிதை எல்லாரையும் உட்கார வச்சு மாலை போட்டு மரியாதை பண்ணி, நிஜமாவே எழுத்துக்கு மரியாதை இதுதான். இதில் எழுத்துக்கு மரியாதைன்றதை விட அது போட்டி வச்சு ஒரு ரெகக்னிஷன் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களுடைய கௌரவம் உயர்கிறது. ஆடிட்டருக்கு வந்து நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறோம். எழுதுனவனை தேடி பரிசு கொடுக்கறதுக்குன்றதுக்குன்னு ஒரு தனி நபரோ அல்லது இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு பதிப்பகம் கொடுக்க முடியும், ஒரு பெரிய பப்ளிகேஷன் கொடுக்க முடியும், கல்கி கொடுக்க முடியும். சரி, அவர் கொடுக்குறாருன்றதுன்னா அதை வந்து நேர்மையாக நடத்தி ஆளுங்க கையில் பொறுப்பை கொடுத்து அதை செய்கிறதுன்றதுக்கான இதை பொறுப்பை வந்து உதயம் ராம் எடுத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி சார். இதை வந்து இங்கெல்லாம் அவ்வளோ எழுத்தாளர் சார்பாகவும் படைப்பாளி சார்பாகவும் உதயம் ராமுக்கும் ஆடிட்டருக்கும் என்னுடைய மனமார நன்றி. எது நல்ல நாவல்? நாவல்னா எது நல்ல நாவல்? நல்ல நாவல் என்பது வாசகரை கதைக்குள் கொண்டு சென்று முழுமையான அனுபவத்தை அளிக்கும் ஒரு இலக்கிய வடிவம் அப்படின்னு கான்டேக்கர் சொல்லியிருக்கார். பல காலங்களுக்கு முன்னாடியே நாவலுடைய முன்னோடி அவர்.
இதில் என்னெல்லாம் இருக்கணும்? ஒரு கதை பின்னல் இருக்கணும். எப்படி இருக்கணும் அது? பாத்திரங்கள், மொழி, நடை, கதை சொல்லும் பாணி, பாணியின் சூழல், காலம், அது முக்கியமானது. காலம் எல்லாம் ஒரு நல்ல பின்னலாக இருக்க வேண்டும் அப்படின்றார் அவர். தேர்ந்தெடுத்திருக்கிறதுல ஒரு நாவல் வந்து சுடுமண். இந்த சுடுமண்ன்ற நாவல் வந்து அந்த ஏரியாவே கொஞ்சம் புதுசு. நம்ம ஹைவேலெல்லாம் டிரைவ் பண்ணி போகும்போதோ அல்லது ட்ராவல் பண்ணி போகும்போதோ பார்த்துருப்பீங்க, பெரிய மண் குதிரைகள் இருக்கும். ஐயனார் கோவில் அதுக்கு முன்னாடி இருக்கும். ஒரு ஆள் இருக்க மாட்டான், ஒரு ஆலமரம் இருக்கும். வருஷத்துக்கு இன்றைக்கி ஒரு நாள் திருவிழா வச்சு கொட்டடிச்சு எல்லாம் இருக்கும். அந்த திருவிழாவுக்கு முன்னாடி அதுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க. அவ்வளோதான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த பொம்மையெல்லாம் யார் பண்ணுறாங்க, எப்போலேருந்து இருக்குது அப்படின்னு ரிசர்ச் மாதிரியாக அது பண்ணி அதில் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து என்னென்னா, இது வந்து 300 ஆண்டுக்கு மேலான கலை. இது மண்பானை செய்கிறவங்க கோயிலுங்க இருக்காங்க இல்லையா, அதில் எல்லாரும் இது செய்ய முடியாது. இதை செய்கிறதுக்கான தகுதி செய்ததுக்கான திறன் மாத்திரம் இல்லை, தகுதி அது வேற ஒரு முக்கியமான விஷயம். அவங்க பண்ணினது அப்படின்றத வச்சு அந்த பேக்ரவுண்டில் ஒரு கதை. காலனி ஆதிக்கம் பிரிட்டிஷ் பீரியடில் கல்வி மாற்றம், சமூக மாற்றம் எல்லாமே அழகாக அப்படியே பதிவாயிட்டே வருது. எளிய மக்களின் பெண்களின் மீது கை வைத்தால் பழி பாவத்திற்கு அஞ்சி உயிரை விடுவார்கள் அல்லது மௌனமாக இருப்பார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. இப்போ அப்படி இல்லை. இப்போ அந்த பெண்ணோ பெண் சம்மந்தப்பட்டவங்களோ போராடுறாங்க அல்லது போராட முயற்சிக்கிறாங்க. அப்படி இல்லை, அப்படி ஒரு அடிமையாக இருந்த காலத்தில் ஒரு சம்பவத்தை பற்றி எழுதுறாங்க. ஒரு பெண்ணை பாதித்தவர் தண்டிக்கப்படுகிறார். எப்படி? அதுதான் கதை. வாங்கி படிங்க. என்னால் இந்த நாவலெல்லாம் படிக்கும்போது எழுத்து திறனை விட இதுக்கான உழைப்பு எவ்வளவு இருக்குன்னு பார்க்குறேன் நான். இது அருமையான கள ஆராய்ச்சி, ரொம்ப அழகாக இதுக்காக நிறைய உழைச்சிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. அதோட இன்னொரு விஷயம், இந்த மாதிரி நாவல் எழுதும்போது என்ன ஆகிடும்னா நடை மாறிடும். ஆனால் இவங்க வந்து ரொம்ப மெனக்கெட்டு அந்த நடைக்கே போகிறாங்க, அந்த வட்டார மொழிக்கே போகிறாங்க. அது செட்டிநாடு இல்லாமல் இவங்க தென்மதுரை இல்லாத இருக்கிற பகுதியில் இருக்கிற மொழி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். சில வார்த்தைகள் அவங்களுக்கு சொன்னால் தான் புரியும். அதெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, ரொம்ப அருமையாக செய்திருக்காங்க. வகுள தேசம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? வகுளம்ன்ற வார்த்தையாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரி, இவர் வந்து இது லோகநாதன் எழுதியிருக்கிறாரு. எப்போவுமே பாருங்கள், புனைவும் வரலாறும் சந்திக்கக்கூடிய புள்ளி தான் தரமான படைப்பு. இந்த கதையில் சுவை கூட்டுறதுக்காக வெறும் வரலாறு இல்லாமல் என்னெல்லாம் கொண்டு வர, ஒரு ஏலியன் வருது. ஏலியன் யார்? வேற்று கிரகவாசி. விண்கல், மறைச்சி ஒளிச்சு வச்சிருக்கிற ராஜராஜ சோழனுடைய வாழ். சரி, இதெல்லாம் வருது. வகுளம் எங்கே வருது ராமண்ணா? நீங்கள் பாட்டு சொல்லிகிட்டே இருக்கீங்களா? வகுளம்ன்றது ஒரு தீவு.
ராஜேந்திர சோழன் படையெடுத்து திரும்ப வரும்போதுக்கு முன்னாடி கடாரத்தில் ஜெயிச்சு வரும்போது ஒரு தீவில் ஒரு சில நாள் தங்குறாங்க. அந்த தீவு தான். அப்போ அதுக்கு வகுளம்னு பேர் இட்டிருக்காங்க. அதாவது அது அந்த அந்த பாடல்களில் வருது. இப்போ அது எங்கே இருக்குது? நிக்கோபார் ஐலண்ட்ஸ் பக்கத்தில். அங்கே இருக்கிற அந்த ஆதிவாசிகளை தவிர வேறு யாரும் அங்கே போக முடியாது, இன்க்ளூடிங் இந்தியன்ஸ் போக முடியாது. Because அது ஆர்மி தான் அதை மேனேஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு ஏலியன் வந்து மாத்திரம் இல்லை, ஒரு திமிங்கலம் வருது. எப்படி இதுக்கு திமிங்கலம் வருது? அதுதான் கதையை நகர்த்துது. என்ன சார், என்ன ரமணன், ஏதாவது இதாகிட்டீங்களா? நீங்கள் பாட்டு வகுளம்ன்றீங்க, திமிங்கலம்ன்றீங்க. அதுதான் இந்த கதை. இந்த மாதிரி சுவையான விஷயங்களை ஒரு காலத்தோடு அப்படியே பின்னி பிசைஞ்சு கொண்டு வந்திருக்கிறதுனால இது எனக்கு பிடிச்ச ரெண்டாவது ஸ்வீட்டாக இதை தேர்ந்தெடுத்தேன்.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதாவது எழுத்தாளர்கள், கவிஞர்கள் இத்தனை ஒற்றுமையாக கூடியிருக்கிறதே ஒரு பெரிய அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் எனக்கு தென்படுகிறது. மரபு கவிதையில் பொதிகை செல்வராஜ் அவர்களுடைய தொகுப்பையும், விழியின் ஓசை என்கிற சி பாஸ்கர், தம்பி பாஸ்கர் வந்திருப்பார் என்று நினைக்கிறேன், அவருடைய புதுக்கவிதை நூலையும் நான் தேர்ந்தெடுத்தேன். இந்த மரபு கவிதை, அவருடைய கவிதை எல்லா கவிதைகளுமே மிகச்சிறந்த கவிதைகள். அதற்காக நான் தனியாக கவிதை உறவிலும் ஒரு விமர்சனம் எழுதியிருக்கிறேன். இதை படிக்கிற போது எனக்கு கிடைத்த அனுபவத்தை பொறுத்தும் உரத்த சிந்தனைக்கு நான் ஒரு கட்டுரை எழுதி தருவதாக சொல்லியிருக்கிறேன். கவிஞர்களை பற்றி சொல்லுகிற போது எல்லோருக்கும் இரண்டு கண்கள் இருக்கிறது என்றால் கவிஞர்களுக்கு மட்டும் ஆயிரம் ஆயிரம் கண்கள் இருக்கின்றன என்று சொல்வதுண்டு. கவிதையை பற்றி நான் சொல்லுகிற ஒரு கருத்து, எல்லோரும் பார்க்கிற விஷயத்தை யாரும் பார்க்காததை போல பார்க்கிறவன் தான் கவிஞர் என்று சொல்வதுண்டு. விழியின் ஓசை என்கிற இந்த தொகுப்பில் பாஸ்கருடைய பார்வை என்பது பிரமாதமான பார்வையாக இருக்கிறது. வெவ்வேறு விதத்தில் நாம் தோன்றாத இடத்திலெல்லாம் அவர் பார்க்கிறார். அதில் ஒரு நிறைவாக வருகிற ஒரு கவிதை, இந்த மரணத்தை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். அது வந்து கடைசி கவிதை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் கடைசி கவிதை இல்லை, கடைசி என்கிற ஒரு வார்த்தையே இல்லை, நிறைவு என்று தான் சொல்ல வேண்டும். நிறைவாக வந்திருக்கிற ஒரு கவிதை இப்படிக்கு மரணம் என்கிற ஒரு கவிதை. பாஸ்கருக்கு ஒரு கரவொலி நான் இப்போ எழுப்பிடலாம். என்னை பார் யோகம் வரும் இப்படிக்கு இயற்கை, என்னை பார் யோகம் வரும் இப்படிக்கு இயற்கை, உள்ளே அனுமதி பெற்று வரவும் இப்படிக்கு இதயம், குழி பறியுங்கள் இப்படிக்கு விதை, நீர் ஊற்றுங்கள் இப்படிக்கு செடி, என்னை பறிக்காதீர்கள் இப்படிக்கு மலர்கள், இதுவும் கடந்து போகும் இப்படிக்கு கவலை, யாமிருக்க பயம் ஏன் இப்படிக்கு தன்னம்பிக்கை, வாழ்க்கை வாழ்வதற்கே இப்படிக்கு இந்த நொடி. இந்த நொடியை வாழ வேண்டும் என்பதற்காக சொல்கிறார். வாழ்க்கை வாழ்வதற்கே இப்படிக்கு இந்த நொடி. விஐபியாக இருந்தாலும் முடிகிறது வாழ்க்கை, விஐபியாக இருந்தாலும் முடிகிறது வாழ்க்கை, ஆர்ஐபியில் இப்படிக்கு மரணம்.
சிகையை செதுக்கும் சிற்பி இவன். வந்தவரை வரவேற்று ஆசனத்தில் அமர வைத்து பொன்னாடை போர்த்தி அழகு பார்ப்பவன். தலைகணத்தை குறைப்பவன், தலைக்கணத்தை குறைப்பவன், நறுமணத்தை மனதில் நிறைப்பவன். கையில் கத்தி வைத்திருப்பான், யாரையும் மிரட்டுவதில்லை. கையில் கத்தி வைத்திருப்பான், யாரையும் மிரட்டுவதில்லை. இவனுக்கு மட்டுமே உண்டு கழுத்து வரை கத்தியை வைக்கிற உரிமை. இவனுக்கு மட்டுமே உண்டு கழுத்து வரை கத்தியை வைக்கிற உரிமை. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தலை குனிந்தே ஆக வேண்டும் இவனிடம். நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் தலை குனிந்தே ஆக வேண்டும் இவனிடம். பதவி ஆசை இல்லை, நாற்காலி இருந்தும் இவன் நின்று கொண்டேதான் இருப்பான். நாற்காலி இருந்தும் இவன் நின்று கொண்டேதான் இருப்பான். இவன் சமத்துவவாதி, அனைத்து ஜாதி முடிகளையும் ஒன்றாகவே சேர்ப்பான். வயிறுல என்ன இருக்கு ஜாதி? இவன் சமத்துவவாதி, அனைத்து சாதி முடிகளையும் ஒன்றாகவே சேர்ப்பான். முடிசூட்டி கொண்டவனும் இவனிடம் முடி கொடுத்தே ஆக வேண்டும். இவனுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் தலைக்கு மேல் வேலை. இவனுக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கும் தலைக்கு மேல் வேலை. ஞாயிறு விடுமுறை இவனுக்கு பிடிக்காது. இவன் முன்னுரை எழுதாமல் முடிவுரை எழுதுகிறவன் என்று இந்த நாவிதர்களை பற்றி கூட இத்தனை செய்திகளை தொகுக்க முடியும் என்று. பொதுவாக கவிதை என்பது வர்ணனைகளுக்கெல்லாம் அப்பால் சற்று நகைச்சுவையும் இருக்க வேண்டும்.
ராமாயண கதை எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், படிச்சிருக்கோம், நிறைய திரும்ப திரும்ப படிக்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், கேட்டிருக்கோம். ஆனால் ஏதாவது அரிய செய்தி அதில் இருக்குமா அப்படிங்கிற பார்க்குற போது சின்ன சின்ன குறிப்புகள் நமக்கு விட்டு போயிருக்கோம். ராமாயணத்தில் அறியாத பக்கங்கள் அப்படின்னு பிரபுசங்கர் எழுதின ஒரு புத்தகம். அது என்ன, நான் ரொம்ப அற்புதம் அப்படிலாம் சொல்ல, எல்லாருக்கும் தெரிந்த ராமாயண கதை தான். ராமாயணத்தை ரொம்ப அழகா எளிய முறையில படிக்கிற மாதிரி, ரீச் பண்ற மாதிரி எழுதியிருக்கார். 2012ஆம் வருஷத்துல சிருங்கேரி பாரதி தீர்த்த மகாசுவாமிகள் Chennai க்கு வந்திருந்த போது ஒரு வால்மீகி ராமாயணத்திலேருந்து ஒரு குறிப்பு சொன்னார். பட்டாபிஷேக சமயத்துல எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறாங்கல்ல, ராமன் வான் இந்த முத்து கொடுக்கறது, அவன் யாரெல்லாம் சிறந்த பங்காற்றினார்களோ அவர்களுக்கெல்லாம். அதுல அனுமனுக்கு கூப்பிட்டு, நான் எவ்வளவு துன்பப்பட்டிருப்பேன், சீதையை பிரிந்து எவ்வளவோ துன்பப்பட்ட போது எனக்கு என் பக்கபலமாக இருந்து எனக்காக ஓடி ஓடி உழைத்து என் தாசனாகவே இருந்து நீ செஞ்ச பணிகளுக்கெல்லாம் நன்றி என்ற ஒன்றை தவிர கடனாகவே நான் இருக்க விரும்புகிறேன். அதை திரும்ப செலுத்தணும்னா நீ அவ்வளவு கஷ்டப்படணும், நீ அவ்வளவு துன்பப்பட்டா தான் உனக்கு நான் அதை பண்ணின பலன் உனக்கு வந்து சேரும்.
நீ அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், என்னை போல நீ அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், நீ உன் நன்றியோடையே நான் இருக்கிறேன், நன்றி கடனாகவே இருக்கட்டும், நீ என்றும் சிரஞ்சீவியாகவே இரு அப்படி என்று வால்மீகி ராமாயணத்தில் ஒரு குறிப்பு இருக்கிறது என்று அந்த ஸ்லோகத்தை படிச்சு சொன்னார். இது அறியாத செய்தி. திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து மண்டோதரியும் ராவணனும் தரிசித்தார்கள் என்ற குறிப்பை மாணிக்க வாசகர் குயில் பத்துல சொல்றார் அப்படிங்கிற குயில் பத்தை நீங்க படிச்சேன் காலையில இவர் சொன்னதுக்கு அப்புறம் தெரிஞ்சு படிச்ச போது அல்ல அந்த வார்த்தை வருது. எதுக்கு சொல்றேன், இந்த மாதிரி அரிய கருத்துக்கள் நிறைய சொல்லியிருக்காங்க. இரண்டாவது புத்தகம் நான் சொன்னேன் இல்லையா, கம்பன் கண்ட வள்ளுவம். அதாவது வள்ளுவருடைய தாக்கம் பாரதிக்கோ எத்தனை பேர்ட்டையும் இருக்கும், எல்லாத்தையும் இருக்கும். அதுல இவர் வந்து யுத்த காண்டத்தை எடுத்துக்கொண்டு யுத்த காண்டத்துல எத்தனை இடத்துல வள்ளுவருடைய தாக்கம் இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 200 திருக்குறளையாவது மேற்கோள் காட்டியிருப்பார். நல்லா நல்லா இருக்கு. இந்த இதை படிக்கும்போது நாகநந்தி அவர்கள் கம்பனில் எவ்வளவு தூரம் வள்ளுவனுடைய தாக்கம்லாம் இருந்தது அப்படிங்கிற பற்றிலாம் சொன்ன குறிப்புகள் எல்லாம் இது இருக்கு. தமிழர்கள் இன்னும் நிறைய புத்தகங்களை வாங்கி படிக்கணும். வாழ்க்கை வளர்த்தணும்.